Hi, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Mayu. இந்த வாரத்துக்கான Angels message என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க. இந்த வாரம் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும். நீங்க வேலைக்காக காத்திருந்தாலும் சரி, பதவி உயர்வாக இருந்தாலும் சரி, திருமண வரன் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, அதுக்கான நல்ல வாய்ப்புகள் இந்த வாரம் உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்றாங்க. கிடைக்கிற வாய்ப்பை உடனே பயன்படுத்துங்க, எந்த காரணத்தை கொண்டும் நிறுத்தாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த வாரம் நீங்க எல்லாரும் பயன்படுத்த வேண்டிய ஏஞ்சல் நம்பர் என்ன அப்படின்னா ஒன் ஃபோர் ஒன் ஃபோர். இந்த நம்பருக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா இக்னைட் your spark அப்படின்னு அர்த்தம். அதாவது இதுக்கு மேல லேட் பண்ணவே பண்ணாதீங்க, விரைவாக உங்க வாய்ப்பை பயன்படுத்துங்க அப்படின்றதுதான் இந்த ஏஞ்சல் நம்பருக்கான அர்த்தமும் கூட. அது மட்டும் இல்ல, இந்த வாரம் உங்களுக்கான இன்ட்யூஷன் என்ன வந்திருக்கு அப்படின்னா ஏஞ்சலிக் விஸ்பர் அப்படின்னு வந்திருக்கு. இதுக்கு என்ன பொருள் அப்படின்னா உங்களுடைய உள்ளுணர்வின் மூலமாக ஏஞ்சல்ஸ் ஏதோ ஒரு விஷயத்த உங்களுக்கு உணர்த்திட்டே இருக்கிறாங்க, அதை கவனிக்க ஆரம்பிங்க, அந்த உள்ளுணர்வு உங்களுக்கு பதில் சொல்லும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வாழ்த்துக்களுடன் விடைபெறுவது நான் உங்கள் Mayu. நன்றி, வணக்கம்.